ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம போதும் பொண்ணு என்ன தான் நினச்சாலும் நம்ம விஜய்க்கு எப்பயுமே நல்லது தான் நடக்கும். நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ போதும் பொண்ணு எப்படியாவது மாட்டி விடலான்னு பார்த்தா போதும் பொண்ணுக்கே ட்விஸ்ட்டு கொடுத்ததை அவங்க எதிர்பார்க்கல. ஓ, இப்படி லாக் பண்ணுறீங்களா, நான் வேற மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வச்சுட்டு அவங்க ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ஒரு டாக்குமெண்ட்டோடு வந்தோடனே எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தூக்கி வாரி போடுது. ஸோ வசமாக சிக்கிக்கிட்டோம் அப்படின்ற நிலையில தான் இங்கே நிற்கிறானே இவனும் இவளும் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பேருமே நடிக்கலான்னு ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டிருக்காங்க. அதோ அந்த பேப்பரை தான் டாக்குமெண்ட்டை எடுக்க தான் போயிருந்தேன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் புட்டை போட்டு உடைக்கிறாங்க. ஸோ இந்த நாடகத்துக்கு இதுக்கூட முற்றுப்புள்ளி வந்துருமோ அப்படின்ற நிலையில தான் இருந்தது. இது எல்லாமே வந்து நம்ம வெண்பா குட்டிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. என்ன நடக்குது, நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இவங்க என்னமோ ட்ராமாவாக சொல்கிறாங்களே அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் அளவில் ஒரு பெரிய ஒரு பதட்டமும் பயமும் அந்த குட்டி குழந்தைக்கு இருக்குது. ஸோ வெண்பா முன்னாடி எதுவும் பண்ண முன்னாடி இப்படி சிக்கிக்கிட்டோமே அப்படின்ற நிலையில தான் நம்ம விஜயும் ஹீரோயினும் இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் வந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் ரொம்ப டி ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்கன்னு சொல்லணும். என்னடாடா என்கிட்ட போய் சொல்லியிருக்கீங்களா, அம்மாவுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் ஆகலையா, நீங்கள் ரெண்டு பேருமே நடிக்கிறீங்களா, என்னை சீட் பண்ணிட்டீங்களா, என்னை ஏமாற்றிட்டீங்களா அப்படின்ற நிலையில் வெண்பா வந்து சம கோவமாக அந்த இடத்த விட்டு பண்ணிட்டாங்க. ஸோ இதை தானே நான் நம்ம எதிர்பார்த்தோம், வெண்பாவை தானே ட்விஸ்ட் பண்ணி விடணும் அப்படின்ற நிலையில தான் வந்து போதும் பொண்ணு பண்ணியிருக்காங்க. ஆனால் போதும் பொண்ணு நீங்கள் பண்ணுறதுனால விஜய்க்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு எங்களுக்கு தோணுது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் வந்து இல்லைடா, யார் என்ன சொன்னாலும் சரி இவங்க தான் உன் அம்மா, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. என்னடாடா சொல்கிறீங்க, இவங்க ஏன் அம்மான்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் நீங்கள் இவங்கள உங்கள் ஒய்ஃப்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் மேலே சத்தியம் பண்ணி சொல்லுங்கள், இவங்க தானே உங்களோட ஒய்ஃப் அப்படின்ற நிலையில் கேட்குறாங்க. இது வந்து விஜய் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ என்ன பண்ணுறது, குழந்தை மேலே சத்தியம் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம். நடிக்க தான் வந்திருக்கோம், ஆனால் குழந்தை மேலே சத்தியம் பண்ணால் அது எப்படி சாத்தியமாகும், இது தப்பாக ஆச்சுன்னா குழந்தை என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பெரிய இக்கட்டான சுச்சுவேஷனில் விஜய் மாட்டியிருக்காரு. ஸோ சத்தியம் பண்ணால் அதை காப்பாற்றணும். ஸோ நல்ல ஒரு ஃபேமிலி தான் இது. எப்படியாவது நம்ம ஹீரோயின் நம்ம விஜய் கூட சேர்ந்து இவங்க ஒரு ஃபேமிலியாக இருந்தால் தான் இந்த மற்றவங்களால விஜயை ஈஸியாக எதிர்க்க முடியும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.